வாழ்க வளமுடன். நாம் எந்த ஒரு மறைநூலை படித்தாலும் அவற்றின் சாராம்சம் என்னவென்றால் இறை உணர்வும் அறநெறியும் தான். இறை உணர்வு ஏன் வேண்டும்? இறைநிலைதான் எல்லாவற்றிற்கும் மூலமாக இருந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தையே இயக்கிக் கொண்டிருக்கிறது. அவற்றை பற்றிய விளக்கத்தை பெற்று மேலும் அகத்தவம் இயற்றி நாம் இறைநிலையை உணர்வாக பெற்றுக் கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் இறை உணர்வு. அதை போல அறநெறி என்பது இந்த சமுதாயத்தை மதித்து நாம் வாழ்வதற்கு மூன்று அம்சங்கள் உள்ளன. ஒன்று ஒழுக்கம், இரண்டு கடமை, மூன்று ஈகை. ஒழுக்கம் அப்படின்னா என்ன? பிறருக்கு துன்பம் இல்லாமல் வாழ்றதே ஒழுக்கம்தான். கடமை அப்படின்னா என்ன? இந்த சமுதாயத்திலிருந்து எத்தனையோ பொருட்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அவற்றிற்கெல்லாம் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம், கடன்பட்டிருக்கிறோம். அவற்றை நமது உடலாலும் உடல் உழைப்பாலும் மன ஆற்றலாலும் அறிவின் திறத்தாலும் நாம் இந்த சமுதாயத்திற்கு வழங்க வேண்டும், திருப்பி தர வேண்டும். அதுதான் கடமை. ஈகை என்றால் என்ன? தன்னிடம் இருப்பதை தேவை அறிந்து பிறர் துன்பம் நீக்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வழங்குவது ஈகையாகும். எனவே இறை உணர்வும் அறநெறியும் தான் எல்லா நீதி போதனைகள் மறை நூல்களினுடைய சாராம்சமும் ஆகும். இறை உணர்வு விளக்கம் பெற்று தவம் இயற்றி இறை உணர்வாக பெற வேண்டும். அறநெறி படி வாழ்வதுதான் இறைநிலையை உணர்வதற்கும் ஏதுவாகும். எனவே அறநெறிப்படி வாழ்ந்து இறை உணர்வு பெறுவோமாக. வாழ்க வளமுடன்.